அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன். விழுப்புரம் பக்கத்துலேருந்து வரேங்க, கண்டமானடி கிராமம். நான் 16 வயசில் விவசாயத்துக்கு வந்தேன். முழு நேர விவசாயி, தீவிரமான ரசாயன விவசாயி. எப்போ 89 வரைக்கும், 72லேருந்து 89 வரைக்கும் ரசாயன விவசாயி. அரசாங்கத்தில் என்னென்ன புது வெரைட்டிலாம் வருதோ அந்த வெரைட்டி என் நிலத்துக்கு முதல் வருஷமாக வரும் ஆராய்ச்சிக்காக. அந்த மாதிரி பண்ணி அதிக மகசூல்லாம் எடுத்து நிறையா சாதனை பண்ணியிருக்கிறேன். அப்போ அதே நேரத்தில் என்னுடைய நிலத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்துன்னு இருக்கிறேன் எனக்கு தெரியாமலே. இந்த மாதிரி இருக்கும்போது 89ல் கோ 43 அப்படின்ற ஒரு ரகத்தை கதிர் வரும்போது கதிர்நாவாய் பூச்சிக்காக ஒரு பாய்சன் ஸ்ப்ரே பண்ணுறேன். எல்லாரும் மருந்துன்றுவாங்க, நான் மருந்துன்னு சொல்கிறதில்ல, அதுலேருந்து பாய்சன் சொல்லுவேன், விஷம்னு சொல்லுவேன். அந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது கண்ணாடி இலைன்னு சொல்லுவோம், கடைசி இலை கண்ணாடி இலை. அந்த இலை நடக்கும்போது காலில் என்ன பண்ணும், முட்டியெல்லாம் கீழ்ச்சிடுச்சு எனக்கு தெரியாமையே. 9 ஏக்கர் நிலம் எனக்கு அப்பயே, இன்றைக்கி அந்த 9 ஏக்கர் தான் இருக்குது. அந்த கால் முட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிளேடு மாதிரி கோடு போட்டுடுச்சு. அது வழியாக ரத்தம் வெளியே வந்துருக்குது, என்ன அறியலை. அது பட்டு அது வழியாக உள்ள மருந்து உள்ளே போயிடுது. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணும்போது டைம் ஆக ஆக வெயில் ஏற ஏற அந்த விஷமாகப்பட்டது உள்ளே போய் ரத்தத்து வழியாக உடம்புல வீணாக்கி ஸ்ப்ரேயரோட மயங்கி விழுந்துட்டேன். கை ஸ்ப்ரேயர் தான் அப்போல்லாம். ஸ்ப்ரேயரோட மயங்கி விழுந்துட்டு என்னுடைய நிலம் வந்து வழிகரை, கிட்டத்தட்ட என்னை தாண்டி 300 ஏக்கருக்கு வழி போகணும் வரணும் எல்லாருமே. அந்த மாதிரி இடத்துல இருக்கிறதுனால அந்த வே வர்றவங்கலாம் வழியில் நான் கிடக்கிறத பார்த்துட்டு அங்கேயே கட்டில் எப்பயுமே கிடக்கும் வயலில், அந்த கட்டில் தூக்கி இந்த வீட்டில் போடுறாங்க 1 கிலோமீட்டர். அந்த நேரம் பார்த்து சென்னையிலேருந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க காரில். அந்த கார்லேயே உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போகிறாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் கேட்குறாரு என்ன மருந்துன்னு. என்னால் சொல்ல முடியல, ஆனால் பார்வை இருக்குது, நினைவு இருக்குது, பேச முடியல, பல்லு கெட்டுக்குச்சு. அப்போ அவர் பேனா பையிலிருந்து எடுத்து அவர் கையில் எழுதி காட்டுறேன், டெமக்ரான் ஹினோசான். என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நஞ்சு அது. அதிலிருந்து ஒரு வாரம் 10 நாள் அங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருந்து என்னை ரிலீவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் நல்லா ஆயிடுச்சு உடம்பு 10 நாளில். ஏன்னா அந்த மருந்துடைய பேர் சொன்னதுனால உடனடியாக அதுக்கு ஆன்டிபயோட்டிக் என்னன்னு கம்பெனியில் கேட்டு அதுக்கு மருந்துக்கு உண்டான இன்ஜெக்ஷன் போட்டதுனால என்னை ரிலீவ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நான் அன்றைக்கே ஊருக்கு போயிட்டு இருப்பேன் மேலே. அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா இந்த மாதிரிலாம் நம்ம சாதிக்கணும்னு இருந்திருக்குது பொழுது. அன்னையிலேருந்து நான் ஒரு தேடல்லே இருந்தேங்க. இயற்கை விவசாயம், விஷமில்லாத விவசாயம், ரசாயனம் இல்லாத விவசாயம் எப்படி பண்ணுறது தெரியல. அப்போல்லாம் செல்லு கிடையாது, யூடியூப் கிடையாது, யாரும் அதிகாரிகள் கிடையாது, எந்த ஒரு புத்தகமும் கிடையாது. இயற்கை விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாத காலத்தில் நான் எதுவுமே போடாமையே அதே கவர்மெண்ட் கொடுத்த ரகங்களே நடுவேன். எரு அடிப்பேன், விஷம் அடிக்க மாட்டேன், உரமும் போட மாட்டேன். வந்தால் வருது, போனால் போகுதுன்னு பண்ணின்னு இருந்தேன். ஆனால் 4 மூட்டை, 5 மூட்டை, 7 மூட்டை, அதிகபட்சம் 10 மூட்டை எடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எடுக்க முடியல. எப்படி பண்ணாலுமே எல்லாருமே என்ன ஊரில் வந்து பைத்தியக்காரன்னுவாங்க, இவன் நிலத்தை விற்றுட்டு போயிடுவானுவாங்க. எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் என்னையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சாங்க. காரணம் என்னென்னா, நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கிட்டேன். இந்த கடன்லாம் கொடுக்க மாட்டான், நம்மளை வந்து கேட்பான்னு சொல்லிட்டு கடன்காரன் ஆகிட்டானாக்கா நம்ம கடன் கொடுத்தா நம்ம கடையும் கொடுக்காத போயிடுவான்னு சொல்லிட்டு ஊரில் இருந்துனே இல்லைன்னு கூட சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அப்படின்னு ஒரு அடுத்த 2 பேர் கொடுத்தாங்க. திருப்பி அவங்க கூட நாணயமாக 2-3 வருஷம் பொறுத்து கொடுத்துட்டேன். கடன்லாம் யாரும் ஏமாத்தலைங்க. இந்த மாதிரி இருந்துக்கிற நேரத்தில் பேங்க்கில் வாங்கின கடனை கட்ட முடியல, ஜப்திக்கு வந்து கதவை அவுத்துட்டாங்க. நான் கதை விட மாட்டேன்னு தகராறு பண்ணிருக்கிறேன். அப்போ அங்கே பேங்க்கில் நபார்டு இருக்காங்க, கூப்பிட்றாங்க உங்களை சொல்லிட்டு என்னை கூட்டு போயிட்டாங்க. அதான் என்னுடைய வாழ்வில் திருப்புமுனை.
அங்கே போயிருக்கும்போது நபார்டு கேட்டாருங்க, ஏன் கடனை கட்டல, நீங்கள் கடனை கட்டாதான் நாங்கள் பேங்க் கடன் கொடுக்க முடியும், இல்லைன்னா கடனே கொடுக்க முடியாது அப்படின்றாரு. அப்போ நிறைய விவசாயிகள் அங்கே இருக்காங்க, நான் மட்டும் இல்லை. ஆனால் அன்னைக்கு போனது நான் தான் மொத மொத போயிருக்கிறேன். எனக்கு முன்னாடி விவசாயி நிறைய பேர் இருந்திருக்காங்க, அது எனக்கு தெரியாது, நான் பேங்க் போகிறது கிடையாது. எங்கள் அப்பா தான் கடன் வாங்குவார், நான் மட்டும் அன்னைக்கு போயிருக்கிறேன், எங்கள் அப்பா போகல. அப்படி போகும்போது நான் போட்ட பணம் நிலத்தில் இருக்குது, ஆனால் வெளியில் வரல, அதனால் என்னால் கட்ட முடியல அப்படின்னா. சரி எப்போ தான் கட்டுவீங்க, எப்போ வெளியே வருதோ அப்போ தான் கட்டுவோம், அது வரைக்கும் கட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. அப்போ நான் ரசாயன விவசாயம் பண்ணல, ஒன்றும் பண்ணல, சும்மா தான் பண்ணுறேன், நடுறேன், எடுக்க முடியல அப்படின்றாரு. நீங்கள் இது மாதிரி பண்ணால் எடுக்க முடியாது. சரி எப்படி தான் எடுக்கிறது அப்படின்னு கேட்டேன். நீங்கள் ரசாயனம் பண்ண போறீங்களா இயற்கை பண்ண போறீங்களான்னு கேட்குறாருங்க. நான் இயற்கையில் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ரசாயனம் பண்ணலாம் என் உடம்பு பாதிப்பு அடிச்சிட்டு அதுலேருந்து இனிமேல் ரசாயனம் எடுக்கிறதுல ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதனால் நான் ரசாயனம் இல்லாத பண்ணணும் அப்படின் போது 99ங்க. நான் கிட்டத்தட்ட 89 ஆரம்பித்து 99 10 வருஷமாக போராடி இருக்கேன். 99 நபார்டு வந்து என்னை வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் CIKS என்ற ஒரு நிறுவனம், டாக்டர் விஜயலட்சுமி, டாக்டர் பரிமளா இவங்க 2 பேர் அங்கே பண்ணுறாங்கப்பா பயிற்சி. நீ ஒரு 9 நாள் கிளாஸ் இருக்குது, 9 நாள் அங்கே போயிட்டு தங்கு, நீ போயிட்டு வர பஸ் காசு முதற்கொண்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாருங்க. நம்ம காளிதாஸ் சொன்ன மாதிரி, துளசிதாஸ் சொன்ன மாதிரி என்னுடைய மனைவி எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். யார் வீட்லேயும் 9 நாள்லாம் போவானான்னுவாங்க. அந்த நேரத்தில் என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. சரி பரவாயில்ல போய் வாங்க, நம்ம விவசாயத்தில் தான் சாதிக்கணும் அப்படின்ட்டு. சின்ன சின்ன குழந்தைங்க, கை குழந்தை 2 இருக்குது, வீட்டில் வேறு யாரும் பெரியவங்க இல்லை, பார்த்துக்கணும். 9 நாள் வீட்டில் மாடு இருக்குது. அப்போல்லாம் கலப்பண்ண மாடுகள் தான் வச்சுருந்தேன். இத்தனையும் அவங்க சமாளிச்சுக்கின்னு என்னை 9 நாள் அனுப்பிச்சி விட்டாங்க. 9 நாள் பயிற்சி எடுத்துட்டு அந்த வே அங்கேருந்து வரும்போதே திருப்பி நபார்டு கிட்ட அந்த சர்டிஃபிகேட்டோட கொண்டு வந்து கொடுத்துட்டு அவர் கொடுத்த பஸ் பேரையும் வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் வரும்போதே ஒரு வார்த்தை கேட்டார், உங்களுக்கு இது போதுமா இன்னும் வேணுமா? சார் எனக்கு ஓரளவுக்கு போதும். அதாவது எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிச்சுட்டு ஹை ஸ்கூலில் படிச்சுட்டு காலேஜில் கொண்டு போட்டாக்கா இங்கிலீஷ் மீடியம் ஒன்றும் தெரியாது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இப்போ நான். இதுலேருந்து ஒரு மீண்டு வரணுனாக்கா இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னும் போது, சரி வானகத்தில் நம்மாழ்வார் பயிற்சி கொடுக்குறாரு, அங்கே 7 நாள் பயிற்சி அங்கே போக முடியுமா, கடவூர் போகணும் அப்படின்னாரு. கடவூர் எங்கே இருக்குது எனக்கு தெரியாதுங்கன்னார். அப்புறம் திண்டுக்கல் பக்கத்தில் அங்கே போய் பஸ் ஏறுங்க, கடவூர் போயிடலாம் அப்படின்ட்டு அவரும் அதுக்கு பஸ் பேர் தரேன், நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லாமே ஃப்ரீ செலவுன்னார். ஆனால் இன்றைக்கி தான் வானகத்தில் நிறைய பணமெல்லாம் வாங்குறாங்க, அது அப்பால் பட்டது. அன்றைக்கி நம்மாழ்வார்கிட்ட போய் அங்கே பயிற்சி எடுத்துக்கினா 7 நாள் பயிற்சி, ரொம்ப அற்புதமான பயிற்சி. அன்றைக்கி தான் நெல் ஜெயராமன் தொடர்பு கிடச்சிது. மாப்பிள்ளை சம்பா மொத மொத வந்தது 2001ங்க. அந்த வேகத்திலே சாகுபடி பண்ணும்போது மாப்பிள்ளை சம்பா ஒரு நெல் நட்டு அதுலேருந்து 9 வெரைட்டி எடுத்தேன் நான். 9 வெரைட்டி எடுத்தேன், ரகம் பேர் தெரியாது. அப்புறம் திருப்பி அந்த ரகத்தெல்லாம் பாதுகாத்து வச்சிருந்து நெல் ஜெயராமன் தொடர்பு பண்ணும்போது அந்த ஒவ்வொரு ஆண்டும் நெல் திருவிழாவுக்கு போயிருக்கும்போது அதெல்லாம் எடுத்து போனாக்கா ஒவ்வொரு ரகத்துக்கும் பேர் சொன்னார். அப்போ மறு வருஷம் 9 ரகம் சாகுபடி பண்ணுறேன். என்னுடைய வயல்லையே நான் எங்கேயுமே விதை வாங்காத ஒரு ரகத்திலிருந்து எடுத்த விதையை அந்த மாதிரி பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட 110 ரகங்கள் சாகுபடி பண்ணியிருக்கிறேங்க. ஒவ்வொரு ஆண்டும் நெல் திருவிழாவுக்கு போகிறேன், ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு வெரைட்டி வாங்கின்னு வருவேன். என்னால் பெரிய விற்பனை பண்ண முடியாத ஒரு சூழலில் எல்லாருமே வாங்க மாட்டாங்கன்னு சொன்ன பிறகு துளசிதாஸ் சொன்ன மாதிரி நான் நிறைய பேருக்கு வந்து 1/4 கிலோ அரை கிலோ தான் கொடுத்தேன் கிஃப்ட்டு, அதிகமாக கொடுக்க மாட்டேன். 1/4 கிலோ அரை கிலோ. ஏன்னா நான் சின்ன குடும்பக்காரன், கஷ்டப்பட்டவன், நான் நிறையா கொடுத்து நான் என்ன பண்ணுவேன், இதை சாப்பிடுங்க, நல்லா இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கொடுக்க வேணாம், காசு கொடுக்க வேணாம், அப்படியே வச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். நிறைய பேர் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து எனக்கு 10 கிலோ கொடு, 5 கிலோ கொடுத்து வாங்கினாங்க. அப்புறம் சிப்பம் சிப்பமாக வாங்கினாங்க. அப்புறம் அவங்க சுற்றத்தாருக்கு சொன்னாங்க. இப்படியெல்லாம் போய் இன்றைக்கி என்கிட்ட பொருள் கொடுக்க முடியல.
என்கிட்ட பொருள் பத்தலை, என்னுடைய நிலத்தில் விளையிறத மட்டும்தான் கொடுப்பேன். அவர் சொன்ன மாதிரியே தான் என்னுடைய நிலத்தில் விளையிறது மட்டும்தான் கொடுப்பேன். வேற அதிகமாக கேட்குறானாக்கா மற்றவங்க கிட்ட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவேன். இப்போ கூட என்கிட்ட நிறைய பேர் கான்டாக்டில் இருக்காங்க. ஏன்னா என்னுடைய கான்டாக்டில் எப்படி இருக்காங்கனாக்கா, நான் பல ஆயிரம் பேருக்கு விதை கொடுத்துருக்குறேங்க. பல ஆயிரம் பேருக்கு அது பெரிய டைரியாகவே எழுதி வச்சிருக்கிறேன். யார் யாருக்கு விதை கொடுத்தா அவங்க நம்பர் என்னன்னு சொல்லிட்டு அவங்க ஊர் என்னன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறேன். அத்தனை பேருமே அதில் ஒரு 50% பேர் என்கிட்ட பேசுவாங்க, ஒவ்வொரு தரமும் பேசுவாங்க. என்னென்ன அந்த வெரைட்டியில் எப்படி சாகுபடி பண்ணலாம், இதில் லாபம் என்ன எடுக்கலாம், எப்படி விற்கலாம்லாம் கேட்பாங்க. சந்தேகங்கள்லாம் கரெக்டாக சொல்லுவேன். எந்த ஃபோனும் கட் பண்ண மாட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே திட்டுவாங்க, நீ ஃபோன் பைத்தியமாக இருக்கிற, ஃபோன் பேசுகிற, ஃபோனை கட் பண்ணு, காது போயிடணும். அதே போல் ஒரு காது அவுட்டுங்க, இடது காது இல்லை போயிடுச்சு. அப்போ தான் என் பையன் என்ன பண்ணிட்டான், நீ பேசி பேசி இந்த காதும் போயிடும், டச் வாங்கி தரேன், ஸ்பீக்கரில் போட்டு பேசுன்னு டச் வாங்கி கொடுத்தான். இந்த டச் வாங்கி கொடுத்த பிறகு தான் இன்னும் நிறையா பேச வேண்டியதாகி போச்சுங்க. ஏன்னா வாட்ஸ்அப் பார்த்து பார்த்து நிறைய தொந்தரவு வருது, நிறைய பேச வேண்டியதாகி போச்சு. ஆனால் எந்த தொந்தரவும் இல்லை, ஃப்ரீயாக பேசுகிறேன். எல்லாமே ஸ்பீக்கரில் போட்டு பேசுவேன். எந்த ஒரு காலும் மிஸ் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக கால் வரும், மறுநாள் கூட பேசுவேன். ஏன் அப்படி பேச முடியாத ஒரு சூழல்னாக்கா நிறையா கிளாஸ் எடுக்கிறாங்க. போய் பூனாம்பேடு பக்கத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு நேஷனல் அக்ரோ ஃபவுண்டேஷன் இல்லீடுன்னு இருக்குது, அங்கே போய் எடுப்பேன். ஜவாது மலை போவேன், கல்வராயன் மலை போவேன், ஆரோவில் போவேன். இது இல்லாமல் நாங்களே ஒரு ஒற்றுமையாக ஒரு 600 பேர் ஒன்று சேர்ந்து சுவாசம் குளோபல் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த நிறுவனத்தில் போய் கிளாஸ் எடுப்பேன். இது இல்லாமல் விவசாயிகள் கூப்பிட்டா அந்த விவசாயிகள் ஃபீல்டுக்கு போவேன். இப்படி பல இடங்களுக்கு சுற்றுறதுனால என்னுடைய மனைவி தான் என் வயலில் பார்த்துக்குவா. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை துணைவி கிடச்சிருக்காங்க. அதனால தான் நான் சாதிக்க முடிஞ்சது. நம்மாழ்வார் விருது 2 விருது, நெல் ஜெயராமன் விருது ஒரு விருது உள்பட 20 விருதுகள் வாங்கியிருக்கிறேன். இதுவும் எனக்கு எப்படி முடிஞ்சதுனாக்கா இயற்கை விவசாயத்தால் தான். இல்லைன்னா நான் ஒன்றுமே இல்லாத சாதாரண ஒரு ஆளாக தான் இருந்திருப்பேன், வெகுளியா. அதனால் எல்லாருமே இன்னைக்கு இயற்கையில் வரணும், எந்த ஒரு நோய் இல்லாமல் வாழணும். இன்றைக்கி என்னுடைய பேர பிள்ளைங்க முதல் கொண்டு நல்லா சந்தோஷமான நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க. வேண்டாங்க. அதனால் அந்த அத்தனை பேருமே இந்த குடும்பத்தால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு பாதிப்புன்னு வராத இருக்கும்போதே நான் வந்து அவங்க நல்லா வரணும்னு சொல்லுவேன். ஏன்னா நான் பாதிச்சதுனால தானே இயற்கைக்கு வந்தேன், இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் இல்லையா. அதனால் யாருமே பாதிக்காத அளவுக்கு முன்னாடியே உள்ள வாங்க, பாதிச்ச பிறகு உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லின்னு இருப்பேன். இந்த கொரோனா பேரில் நிறைய நண்பர்கள் இறந்துட்டாங்க. நானும் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு 3 நாள் ரிலீவ் ஆகிட்டேங்க. நிறைய பேர் நினச்சாங்க கொரோனாவில் போயிடுவான்னு நினச்சாங்க. கடவுள் புண்ணியத்தில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்னு அந்த 3 நாள் ரிலீவ் ஆனது காரணம் நம்மளோட இயற்கை விவசாயம், நல்ல உணவுப் பொருளை சாப்பிட்டது. எப்படியோ ஒன்று. என்னுடைய பையன் 2 பையங்க. ஒரு பையன் சென்னை IITயில் PhD பண்ணுறான். ஒரு பையன் சென்னையில் ஃபோர்டில் இருந்தான் ஒரு 12 வருஷம். ஃபோர்டு மூடிட்டாங்க. நீ வீட்டுக்கு பண்ண கொடுத்து அவனை விவசாயத்தை பார்த்துன்னு இருக்கிறான். ஒரு வருஷமாக என் கூட ஹெல்ப் பண்ணுறான். இனி அவன் ஃபுல்லாக விவசாயம் தான் பார்ப்பான். எனக்கு பின்னாடி விவசாயத்துக்கு உண்டான ஆளை நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி அத்தனை பேருமே குடும்பத்தில் வந்து ஒரு விவசாயி விவசாயம் ஆக்கணுங்க. நிறைய பேர் விவசாயினாக்கா நான் புள்ள டாக்டர் ஆகணும், நான் புள்ள கலெக்டர் ஆகணும், நான் புள்ள இன்ஜினியர் ஆகணும் இதான் நினைக்கிறாங்க. விவசாயினா விவசாயி, அவங்க நல்ல ஒரு விவசாயம் வரட்டுமே. எதிர்காலத்தில் விவசாயி மிக சிறப்பாக ஒரு வாழ்நிலைக்கு உண்டான சூழ்நிலை இன்னொரு 10 ஆண்டுகள் நிச்சயமாக வரும். ஏன்னா அத்தனை பேருமே சோத்துக்காக ஏங்கணும். அந்த மாதிரி நம்ம எங்கெல்லாம் வெள்ளம் வருதுன்னு பார்க்குற மாதிரி அவங்க சோத்துக்காக ஏங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். அந்த மாதிரி நிலைமை வரும்போது யாருமே விவசாயம் பண்ண முடியாத சூழல், நம்ம விவசாயம் பண்ணி இருப்போம். நிச்சயமாக நம்ம சாதிக்கலாம். நன்றி, வணக்கம். என்னங்க ஐயா?
லாபம் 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 பாத்தீங்க.
லாபம்னு அதெல்லாம் வெளியில சொல்ல வேணாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எங்க நான் லாபத்தில் வச்சிருக்கிறேன் விவசாயத்தில் எடுத்த பணத்தை. நிறைய பேர் விவசாயி கடனாளியா இருக்காங்க இல்லையா? அந்த கடனாளியா இருக்கிறதுக்கு உண்டான காரணம் தற்சார்பு வாழ்க்கை வாழாத ஒரு நிலைமை தான். தற்சார்பு வாழ்க்கை, வெளியிலேருந்து எந்த இடுபொருள் என் பண்ணைக்கு வராது. ஆக எனக்கு வந்து எந்த பொருளும் வெளியிலேருந்து வாங்க வேண்டிய வேலை இல்லை. என் பையில இருக்கிற காசு என்கிட்டே இருக்கும். இந்த ஒரு சூழல் எனக்கு லாபம் தான். எப்போ எந்த பேங்க்ல வந்து என்னை ஜப்தி பண்ணாங்களோ அதே பேங்க்ல என்னுடைய பணம் டெபாசிட்ல கிடக்குது. இந்த மாதிரி எல்லாருமே கொண்டு வரலாங்க, நிச்சயமா கொண்டு வரலாம், சாதிக்கலாம்.
பூச்சி மருந்துன்னு சொல்லாதீங்க, பூச்சிக்கொல்லின்னு சொல்லுங்க. உங்களுக்கு நமக்கு மருந்து மருந்துன்னு சொல்லாதீங்க.
நான் 89லேருந்து அது விஷம் தான் சொல்லுவேன், மருந்துன்னு சொல்ல மாட்டேன். 89க்கு முன்னாடி மருந்து மருந்து தான் எல்லாரும் வாங்குற மாதிரி வாங்கியிருந்தேன். அதுலேருந்து எங்கே போனாலும் கிளாஸ் எடுத்தாலும் யார்கிட்ட சொன்னாலும் அது மருந்துன்னு சொல்லாதீங்க. மருந்துன்னா ஒருத்தரை குணப்படுத்தணும், ஆனால் அது குணப்படுத்தலை. இருக்கிற நுண்ணுயிர்கள் கொள்ளுது, வயலில் உள்ள பூச்சிகளை கொள்ளுது, பறவைகளை கொள்ளுது, விலங்குகளை கொள்ளுது, மீறி நம்ம சாப்பிட்டா நம்மளையும் கொள்ளுது. அப்போ அதுக்கு பேர் மருந்தா? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மருந்து வாங்கிட்டு வரோம், சாப்பிட்றோம், நல்லா போகுது. அப்போ அவங்க கொடுக்குற பாட்டில் வாங்கிட்டு வந்து மருந்துன்னு சொல்லி இருக்கிற தப்பான காரியம் தானே. அது பேர் மருந்துன்னு சொல்லக்கூடாது, அது பேர் விஷம். இனிமேல் நீங்கள் யாராவது ஆர்கானிக் பண்ண மாட்டேன், என்ன ஆர்கானிக் பண்ணுறேன்னா கடையில் போனால் விஷம் கொடுங்கன்னு கேளுங்க. விஷம்னா நம்ம பயந்துரும்னு நினச்சின்னு அந்த அத்தனை கம்பெனிக்காரனு ஒன்று சேர்ந்து நம்ம மூளையை மழுங்க அடிச்சுட்டாங்க மருந்து மருந்துன்னு. அதுலேருந்து நீங்கள் மாறணும். அதே போல் பாரம்பரிய வெண்டை நான் நிறையா போட்டுக்கிறேங்க. நம்ம பிரியா மேடம் தான் கொடுத்தாங்க, அவங்கள தான் நான் பாட்டு சொல்லணும். என்னை விட உயரமாக இருக்கும் செடி, வெண்டை செடி. ஒரு ஒரு காய் 3 பேரில் பெருசு, 4 பேரில் பெருசு, பருமனா அம்மா நீட்டு ஒரு ஒரு ஜான் நீட்டு கூட வந்துருக்குதுங்க. 3 காய் 4 காயை வச்சா எங்கள் 4 பேருக்கு போதுமானது. அந்த மாதிரி அந்த பருமனான வெண்டையெல்லாம் நிறையா ஒரு 10 ரகத்துக்கு மேலே நான் போட்டிருக்கேன். அது பேரில் எனக்கு சொல்ல தெரியாது, எல்லாமே அவங்ககிட்ட வாங்கின விதை தான். என் வயலை பார்க்குறவங்களாம் அவங்க சிரிப்பாங்க, உள்ள ஆள் எட்ட மாட்டுறா காய் எப்படிடா பறிக்கிறேன்னு கேட்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறையா ஒரு வெண்டையில் ஒரு நம்மளால் பண்ண முடிஞ்சது. எங்களுக்கு நிறைய பேர் கெஸ்ட்டுங்க வருவாங்க எங்கள் வீட்டுக்கு அரிசி வாங்குறதுக்காக. அவங்களுக்குலாம் அந்த விதையும் கொடுப்பேன், அந்த காயும் பறித்து கொடுப்பேன். சாப்பிட்டுட்டு எந்த காலத்துலேயும் இது மாதிரி சாப்பிட்டதே இல்லைப்பா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறையா பேருக்கு பார்சல் அரிசி போகும், நிறைய பேருக்கு பார்சல் விதை போகும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எல்லா விவசாயிகளுக்கும் ஏற்படுத்திக்கலாங்க. ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன் பல லட்சம் டன்னு விற்கிறான் விதையை, பல லட்சம் டன்னு விற்கிறான் அரிசியை. ஏன் நம்ம ஒரு விவசாயி விற்க முடியாதா? அது ஏன் யோசனை பண்ண மாட்டோம்? அறுவடை பண்ணும்போதே கொண்டு போய் கம்பெனியில் ஏன் போடுறோம்?